கனமழை காரணமாக தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த மேலும் 3 குழுக்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளன. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் மீட்புப் பணியில் ஈடுபடுவதற்காக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் அந்தந்த மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளனர். முதலில் 5 குழுக்கள் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் 3 குழுக்கள் கனமழை பெய்து வரும் பகுதிக்கு விரைந்துள்ளன. ஒரு குழுவிற்கு 25 வீரர்கள் வீதம் மொத்தம் 200 வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபடுகின்றனர். இதனிடையே நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் இன்று நடைபெற இருந்த அனைத்து தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தேர்வுகள் நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களில் இன்று நடைபெறவிருந்த பருவத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. அதேபோல் தொலைதூர கல்வி திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் நடைபெற இருந்த தேர்வுகளும் தள்ளி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் புதிய தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த மேலும் 3 குழுக்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளன. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் மீட்புப் பணியில் ஈடுபடுவதற்காக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் அந்தந்த மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளனர். முதலில் 5 குழுக்கள் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் 3 குழுக்கள் கனமழை பெய்து வரும் பகுதிக்கு விரைந்துள்ளன. ஒரு குழுவிற்கு 25 வீரர்கள் வீதம் மொத்தம் 200 வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபடுகின்றனர். இதனிடையே நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் இன்று நடைபெற இருந்த அனைத்து தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தேர்வுகள் நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களில் இன்று நடைபெறவிருந்த பருவத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. அதேபோல் தொலைதூர கல்வி திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் நடைபெற இருந்த தேர்வுகளும் தள்ளி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் புதிய தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.